ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மேகி செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டு அது நல்லா ஹீட் ஆகின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. மேகி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணல, நான் மேகி மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா எண்ணெயிலே வதங்குற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு மேகியை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணிலாம் வற்றின பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. டேஸ்டான மேகி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.